அன்பு நேயர்களே, சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ மிதுன ராசிக்குள்ள போகிறேன். மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இதை கேட்டுக்கணும். ஏனென்றால் இதனால் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்துக்கிறார். அவர் நாலாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ இதில் என்ன பலாபலன் இருக்கும்? பத்தில் சுக்கிரன் போது அது ஜீவனஸ்தானம் சொல்லப்படுது. உத்தியோகம், வியாபாரம், தொழில், எல்லா வகையிலுமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடமா தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்நாள் வரைக்கும் அதில் ராகு இருந்தார். ராகு இருந்தப்போ என்னாச்சுன்னா மறைமுகமான வருவாய் ஒன்று வரும், ஒன்று போகும், கிடைக்கிற மாதிரி வரும், க அப்படியே போயிடும், இது மாதிரிலாம் இருந்திருக்கும். அப்போ சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றவங்க விளங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நியாயமான ஊதியம் கிடைக்கும். இது சில பேருக்கு சம்பளம் வராமே இருக்கும். சில ப்ரைவேட் கம்பெனிலாம் கொடுக்காம இருப்பாங்க. கொஞ்சம் கேட்டால் நஷ்டமாயிடுச்சா அது இதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் சம்பளம் இப்போ வந்து சேர்ந்துடும். கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஊதிய உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். தொழிலில் நல்லா வளர்ச்சி அடைவீங்க. அது இல்லாமல் வியாபாரத்தில் நல்லா கொடிக்கட்டி பறப்பீங்க. நிறைய வாடிக்கையாளர் வந்து சேருவாங்க. நிறைய உங்களுடைய ப்ராடக்ட்ஸுக்கு நல்ல மதிப்பு இருக்க போகுது மக்கள் மத்தியில். இது இல்லாமல் போட்டி பந்தயத்தில் கலந்துக்கலாம். போட்டி பந்தயம் கலந்துனா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மிதுனராசிக்காரர்கள் போட்டி பந்தயம் கலந்துட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். தொழில் நிமித்தமாக இந்த சுக்கிர பயிற்சியிலேருந்து உங்களுக்கு பிஸியாக இருப்பீங்க. அங்கே கூப்பிடுவாங்க, இங்கே கூப்பிடுவாங்க, அங்கே போகணும், இங்கே போகணும். அதுவும் இந்த வெளியில் சுற்றுறவங்க, வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களாம் ரொம்ப அலைச்சல் திருச்சலை சந்திப்பாங்க. ஆனால் அதுக்கு பலன் உண்டு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் விரும்பி ஏற்றுக்கலாம். நிறைய பிஸியாக இருப்பீங்க, நிறைய ட்ராவலிங் பண்ணுவீங்க. இதெல்லாமே நடக்க போகுது மிதுனராசிக்காரங்க. உங்களை நாலாம் இடத்தை அவர் பார்க்கறனால நண்பர்கள் உறவின் மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. நண்பர்கள் நல்ல விஷயத்தை சொல்லுவாங்க, உங்களை கைட் பண்ணுவாங்க, உங்களை திருத்துவாங்க, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நல்ல விஷயத்தை கொண்டு வருவாங்க. கெட்ட விஷயத்தில் போக விட மாட்டாங்க. அதே மாதிரி உறவினர்களும் அப்படி தான் செய்வாங்க. பல்வேறு கல்வி சம்மந்தப்பட்ட ஏதாவது படிப்பில் விட்டுருந்தீங்கன்னா அதில் இப்போ படித்து பாஸ் பண்ணலாம், தேர்ச்சி அடையலாம். உங்கள் தொழிலுக்கு ஏற்ற, உத்தியோகத்துக்கு ஏற்ற, வியாபாரத்துக்கு ஏற்ற படிப்பு எதாக இருந்தால் அதை படித்து நீங்கள் பாஸ் பண்ணி அதில் தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால் அப்பப்போ மருத்துவ பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கலாம். உடல் நலத்தில் சீராக வச்சுக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் போகலாம். வேறு வீடு மாறலாம். வாடகை வீடு இருந்தால் வேறு வீடு மாறலாம். சொந்த வீட்டுக்கு போகலான்னு முயற்சியில் எடுக்கலாம். அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாம். வாகனங்கள் வாங்கலாம், போகலாம், வரலாம். அந்த வாகனங்கள் வாங்கும்போதும் பா பழைய வாகனமும் புது வாகனமும் பார்த்து வாங்கணும். இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ அந்த சுக்கிரனுடைய பார்வை பலனால உங்களுக்கு அந்த பலன் கிடைக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து போட்டி பொறாமையும் அது அதிகரித்து காணப்படும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உத்தியோகத்தில் இருந்தால், தொழில் நடத்தினா உங்களுடைய தொழில் போட்டியாளர்கள், வியாபாரம் பண்ணால் உங்கள் வியாபாரத்தோட போட்டியாளர்கள், இவங்களாம் கவனிச்சு அவங்க உஷாராக கவனமாக இருந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் தப்பிச்சு வந்துடுவீங்க. இதில் சில கெடுபலன் பார்க்கும்பொழுது சுக்கிரன் ராகுவோட சேர்ந்துருக்கனால கேதுவை பார்க்குறார். அது மாதிரி இருக்கும்போது என்ன நடக்கும்னாக்கா, ஒவ்வொரு விஷயமும் கவனமாக எடுத்து பண்ணணும். வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருக்கணும். எப்படி நம்ம சொன்ன ரேட்டு கரெக்டாக சொல்லி கரெக்டாக வாங்கணும். எல்லாத்தையும் எழுத்து மூலியமாக வச்சுக்கணும். தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் எழுத்து மூலியமாக நடக்கணும். வாய் வார்த்தை கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அப்போ கொஞ்சம் அந்த கவனமாக இருந்து கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன ராசிக்கு ராசி அதிபதி பெருமாள் தான். அப்போ சுக்கிரனுடைய அம்சம் வந்து லக்ஷ்மி சொல்லப்படுது. அப்போது லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட பெருமாள் இருக்கலாம். அப்போது நல்ல ஒரு நல்லா கேட்டுங்க, அந்த பெருமாள் வந்து ரொம்ப அலங்கார பிரியர் தான் பெருமாள்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு அபிஷேக பிரியர் சொல்லுவாங்க. அப்போது சவுந்தரராஜ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத சவுந்தரராஜ பெருமாளை நீங்கள் வணங்கி வரணும் மிதுன ராசிக்காரங்க. அப்போ கண்டிப்பாக அந்த பெருமாளை வழிபட்டு வர உங்களுடைய சுக்கிர பயிற்சி பலன் இன்னும் அதிகரித்து காணப்படும். நற்பலன் தான் நடக்கும், கெடுபலன் குறைஞ்சிரும். நீங்கள் செய்யக்கூடிய தானந்தம் பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு நிறைய தானம் பண்ணலாம். அது பெண் பெண் குழந்தைங்களை ரொம்ப விசேஷம் பண்ணலாம். அவங்களுக்கு படிப்புக்கு, உதவி, உடைக்கு, உணவுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அனாதாசிரமம் போனால் அங்கே போய் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக தான் இருக்க போகுது. ஏனென்றால் பத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்ப்பதனால் இது ஒரு புதிய லோகம் கூட சொல்லலாம். நாலிலிருந்து பத்தை பார்ப்பதும் பத்திலிருந்து நாலை பார்ப்பதும் ஒரு விசேஷமான பலன். அது சுபகிரகமாக இருக்கும்போது சுக்கிரனாக இருக்கார், உச்சம் பெற்றிருக்காரு, வலிமை பெற்றிருக்காரு, எல்லா விஷயம் ஏற்றமும் ஏற்றமான பலனும் கொடுக்க போகிறார். அப்போது திடீர் திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு அமௌண்ட் வந்து போகும். உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க நம்ம நல்லா வந்திருப்பாங்க, அவங்க மூலிமா உங்களுக்கு உதவி கிடைக்கும். திடீர் சந்திப்பு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, இதெல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.